Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிராக அமெரிக்காவில் நாடு தழுவிய பல்கலைக்கழக மாணவர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் போராட்டம் பல்கலைக்கழக வளாகத்திலேயே கூடாரங்களை அமைத்து அங்கு மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் பல்கலைக்கழகங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக போலீசார் குவிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்ட தளத்தை ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மாணவர்களின் கோரிக்கைக்கு பல்கலைக்கழகம் பதிலளிக்கவில்லை. ஆனால் அது சமூகத்தில் சுதந்திரமான பேச்சு உரிமைகளை ஆதரிக்கின்றது என பல பல்கலைக்கழக நிர்வாகங்கள் தெரிவித்துள்ளன. கற்பித்தல் மற்றும் வகுப்புகளுக்கு இடையூறு ஏற்படுவதை குறைக்க வேண்டும், கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் முகாமை சுற்றி பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகங்கள் தெரிவித்துள்ளன. போராட்டங்கள் பெரும்பாலும் அமைதியான முறையில் நடந்தாலும் வரும் நாட்களில் அப்பகுதியில் அது மிகப்பெரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களாக மாறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நூற்றுக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அமைதியான பல்கலைக்கழக போராட்டங்களுக்கு வெள்ளை மாளிகை அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்திய வாரங்களில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களை உலுக்கிய பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் வார இறுதியில் நான்கு தனித்தனி வளாகங்களில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேரை போலீசார் கைது செய்த பின்னர் அமைதியாக இருக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. அமைதியான போராட்டங்களின் உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம் என்று தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். ஆர்ப்பாட்டங்களின் அலை நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கியது. ஆனால் பின்னர் நாடு முழுவதும் உலகளவில் கூட அது வேகமாக பரவியுள்ளது. பல பல்கலைக்கழகங்களில் அமைதி நிலவினாலும் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்கள் மீது ரசாயன எரிச்சல் மற்றும் டேசர்களை பயன்படுத்தி கலக தடுப்பு போலீசாரால் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அவர்களில் பாஸ்டனில் உள்ள வடகிழக்கு பல்கலைக்கழகத்தில் நூறு பேர், செயின்ட் லூயிஸில் உள்ள வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் எண்பது பேர், அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் எழுபத்தி ரெண்டு பேர் மற்றும் இந்தியானா பல்கலைக்கழகத்தில் இருபத்தி மூன்று பேர் வரை போலீசாரினால் ஆர்ப்பாட்டங்களின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனானுக்கு சென்ற பிரெஞ்சு நாட்டினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் லெபனான் பேச்சுவார்த்தையில் அதிக முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்றத்தை தணிக்கும் நோக்கில் மூத்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்காக பிரான்சின் வெளியுறவு மந்திரி ஸ்டீபன் செஜோன் லெபனானில் தங்கியிருக்கின்றார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கிஸ்புல்லாவின் உயரடுக்கு பிரிவு இஸ்ரேலிய எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் பின்வாங்க வேண்டும் என்று செய் முன்மொழிந்தார். அதே நேரத்தில் இஸ்ரேல் தெற்கு லெபனானில் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எழுதப்பட்ட முன்மொழிவு நீண்டகால எல்லை பிரச்சினைகளையும் கவனித்துள்ளது. இன்றைய சூழ்நிலையை பார்த்தால் காசாவில் போரில்லை என்றால் தெற்கு லெபனானில் நடந்த போர்களின் எண்ணிக்கை மற்றும் அப்பகுதியில் ஏற்படும் தாக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நாம் ஒரு போரை பற்றி பேசலாம் என்று ஐநா அமைதி காக்கும் படை தளபதிகளிடம் பேசிய பிறகு செஜோன் கூறினார். கிஸ்புல்லாவின் கூட்டாளியான பாராளுமன்றத்தின் செல்வாக்குமிக்க சபாநாயகர் நபி பெர்ரி மற்றும் லெபனான் இராணுவத்தினுடைய தலைவர் ஜோசப் அவுன் ஆகியோரை சந்தித்த பின்னர் பேசிய பிரான்சினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் முன்மொழிவுகளில் அதிகளவு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையிலான மோதல் நாளாந்தம் அங்கு அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆயுதங்களை பயன்படுத்துவதை ஸ்டேட் ஆஃப் சரியாக மதிப்பிடுகின்றதா என்று அமெரிக்க செனட்டர் கேள்வி எழுப்பியுள்ளார். அமெரிக்க செனட்டர் கிறிஸ் வான் கோலன் சில அமெரிக்க அதிகாரிகள் அந்நாட்டின் உறுதிமொழிகளை நம்பகரமானதாக காணவில்லை என்ற செய்தியை தொடர்ந்து இஸ்ரேலின் சர்வதேச சட்டத்தின் இணக்கத்தை ஜோ பைடன் நிர்வாகம் சரியாக மதிப்பிடுகின்றதா என்று கேள்வி எழுப்பினார். நெதன்யாகு அரசாங்கம் காசாவில் சர்வதேச சட்டத்துக்கு இணங்குகின்றதா என்பதை மறுபரிசீலனை செய்வதற்கான பைடன் நிர்வாகத்தின் செயல்முறையின் நேர்மை மீது இந்த அறிக்கை கடுமையான சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கோலன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின்படி நம்பகமான அல்லது நம்பகமற்ற அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்துவதாக இஸ்ரேலின் உறுதிமொழியை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சில மூத்த அதிகாரிகள் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக சமீபத்திய அறிக்கைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டத்திற்கு இணங்குவது தொடர்பான உறுதியான மற்றும் உண்மை மற்றும் புரிந்துணர்வு சட்டத்தின் முன் முக்கியமான ஒன்றாகும். முன்னரே தீர்மானிக்கப்பட்ட கொள்கை முடிவை அடைய உண்மைகளையும் சட்டத்தினையும் புறக்கணிக்கக்கூடாது. எங்கள் நம்பகத்தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என காலன் தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்காவின் சர்வதேச மாண்பையும் இந்த விடயங்கள் குறைத்துவிடக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். அண்மைய சில தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் கிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் படையணிக்கும் இடையே லெபனான் எல்லையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றது. லெபனானுக்குள் நுழைய முற்பட்ட இஸ்ரேலிய கோலான் படைப்பிரிவு படையணிகள் மீது கிஸ்புல்லாக்கள் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியதாகவும், குறிப்பாக கிஸ்புல்லாவின் துப்பாக்கி சுடும் வீரர்கள், ஸ்னைப்பர் வீரர்கள் குறிபார்த்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நடத்தியதில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல கிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் இடம்பெற்ற சண்டையில் பல இஸ்ரேலிய இராணுவ டேங்கிகள் அழிக்கப்பட்டதாகவும், இதன் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் அந்த முன்னேற்ற முயற்சியை கைவிட்டு, அதாவது லெபனானுக்குள் ஊடுருவும் முயற்சியை கைவிட்டு பின்வாங்கியுள்ளார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாகியுள்ளது.
உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையம் துபாயில் அமைக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டின் ஆட்சியாளர் ஷேக் முகமது தெரிவித்துள்ளார். துபாயில் தற்போதுள்ள சர்வதேச விமான நிலையத்தை மறுசீரமைக்கும் நடவடிக்கைக்கான புதிய திட்டத்திற்கு நேற்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய விமான நிலையத்தில் புதிய முனையம் ஒன்று அமைக்கப்படும் எனவும் ஷேக் முகமது தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தற்போது துபாயில் உள்ள விமான நிலையத்தை விட புதிதாக உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. முப்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் இந்த விமான நிலையம் கட்டப்பட உள்ளது. புதிய விமான நிலையம் தற்போதுள்ள சர்வதேச விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரியதாக இருக்கும். இந்த விமான நிலையத்தில் நானூறு வாயில்கள் மற்றும் ஐந்து ஓடுபாதைகளும் அமையுள்ளது. சுமார் இருநூற்றி அறுபது மில்லியன் பயணிகளை உள்ளடக்கும் வகையில் உலகின் மிகப்பெரிய திறன் கொண்ட விமான நிலையமாக இது இருக்கும். துபாய் விமான போக்குவரத்து துறை முதன்முறையாக இந்த விமான நிலையத்தின் புதிய விமான தொழில்நுட்பங்களை காண உள்ளது. மேலும் விமான நிலையத்தை சுற்றி ஒரு முழு நகரம் கட்டப்படும். இந்த புதிய விமான நிலையம் அல் மக்தும் சர்வதேச விமான நிலையம் என்று அழைக்கப்படும் என துபாயினுடைய மன்னர் தெரிவித்துள்ளார். இந்திய பயணம் தள்ளி வைக்கப்பட்டு ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் எலன் மாஸ்க் சீனாவுக்கு திடீர் பயணம் மேற்கொண்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவரான எலன் மாஸ்க் இவரது டெஸ்லா நிறுவனம் சர்வதேச அளவில் மின்சார வாகன தயாரிப்பில் முன்னணியில் உள்ளது. மேலும் பிரபல சமூக வலைத்தளமான ட்விட்டரை வாங்கிய எலன் மாஸ்க் அதன் பெயரை எக்ஸ் என மாற்றியுள்ளார். அத்தோடு ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவராகவும் எலன் மாஸ்க் செயல்பட்டு வருகின்றார். இவர் கடந்த வாரம் இந்தியாவுக்கு வர திட்டமிட்டிருந்தார். இந்தியாவில் டெஸ்லா நிறுவனத்தின் முதலீடு மற்றும் ஸ்டார் லிங்க் திட்டம் குறித்த அறிவிப்புகளை எலான் மாஸ்க் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரது பயணம் திடீரென தள்ளி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் எலான் மாஸ்க் வெளியிட்ட பதிவில், டெஸ்லா நிறுவனம் தொடர்பான முக்கிய சந்திப்பு இருப்பதால் துரதிருஷ்டவசமாக இந்தியாவுக்கு தற்போது வர முடியவில்லை. எனினும் இந்த ஆண்டின் இறுதியில் இந்தியாவுக்கு வருவதை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்திய பயணம் தள்ளி வைக்கப்பட்டு ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் எலான் மாஸ்க் சீனாவுக்கு திடீர் பயணம் மேற்கொண்டுள்ளார். மின்சார வாகன சந்தையில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடாக திகழும் சீனாவுக்கு எலான் மாஸ்க் திடீர் பயணம் மேற்கொண்டிருப்பது சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ளது. இந்த பயணத்தின் போது தானியங்கி கார்களுக்கான மென்பொருளை சீனாவில் அறிமுகப்படுத்துவது தொடர்பாக சீன அதிகாரிகளுடன் எலான் மாஸ்க் ஆலோசனை நடத்த இருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னதாக எக்ஸ் தளத்தில் கேள்வியொன்றுக்கு பதிலளித்த எலான் மாஸ்க், சீனாவில் வாடிக்கையாளர்களுக்கு விரைவில் தானியங்கி கார்கள் கிடைக்க டெஸ்லா நிறுவனம் வழிவகை செய்யும் என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர்களுக்கு ஜோ பைடனின் வெள்ளை மாளிகை கொடுத்த விருந்திலிருந்து அனைவரும் விருந்து நிகழ்ச்சியை புறக்கணிக்கும்படி அமெரிக்காவில் உள்ள சக செய்தியாளர்களுக்கு பாலஸ்தீன செய்தியாளர்களும் உலகின் மனித உரிமை அமைப்புகளும் அழைப்பு விடுத்திருந்தார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவில் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. பொதுவெளியில் நடந்த போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கல்வி நிறுவனங்களுக்கும் பரவியுள்ளது.
அமெரிக்காவின் பிரபலமான பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் மாணவர்கள் தீவிர போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம், இஸ்ரேலுக்கான அமெரிக்க இராணுவ உதவியை நிறுத்துதல், ஆயுத விநியோகம் மற்றும் போரினால் பயனடையும் நிறுவனங்களிலிருந்து பல்கலைக்கழக முதலீடுகளை திரும்பப் பெறுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை போராட்டம் நடத்தும் மாணவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். தடையமின்றி போராட்டங்களில் ஈடுபட்ட பல மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த எதிர்ப்பு போராட்டங்களுக்கு மத்தியில் வெள்ளை மாளிகை செய்தியாளர்கள் சங்கத்தின் வருடாந்திர விருந்து நிகழ்ச்சி வாஷிங்டன் ஹில்டன் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிபர் Joe Biden, Chris Pine, Molly Ringwald மற்றும் பிரபல பத்திரிகையாளர்கள் மற்றும் முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விருந்து நிகழ்ச்சியை புறக்கணிக்கும்படி பாலஸ்தீன செய்தியாளர்கள் அமெரிக்காவில் உள்ள சக செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். விருந்து நடைபெறும் ஹோட்டலுக்கு வெளியே பாலஸ்தீன ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அதிபர் ஜோ பைடன் வரும்போது அவருக்கு எதிராக போராட்டக்காரர்கள் முழக்கங்கள் எழுப்பினர். ஒரு கட்டத்தில் போராட்டக்காரர்கள் ஓட்டலின் மேல்தளத்துக்கு சென்று அங்குள்ள ஜன்னலில் இருந்து மிகப்பெரிய பாலஸ்தீன கொடியை தொங்கவிட்டார்கள். மற்றவர்கள் கீழே சாலையில் திரண்டு பதாகைகளை ஏந்தியபடி கோஷமிட்டார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வெள்ளை மாளிகை செய்தியாளர் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் இரவு விருந்து ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இந்நிகழ்வில் சிறந்த செய்தியாளர்களை கௌரவிப்பதுடன் செய்தியாளர்களுக்கான உதவித்தொகைகளும் வழங்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு நடந்த நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு இந்த நிகழ்வு நடைபெற்ற போது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் விருந்துக்கு சென்றவர்கள் வெட்கக்கேடான விடயம் எனவும், காசாவில் பாலஸ்தீனர் பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும் போது இப்படியான நிகழ்வில் கலந்து கொள்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பலரும் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்ததுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.